இன்னைக்கு டேயோட fourth match Solai friends versus 11 star Samanatham. Toss இப்போ. Toss won by Solai friends, choose to bat first. Solai friends versus 11 star, 11 star Managaseri. Solai friends toss பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க. 11 star fielding first. Solai friends அன்றைக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மனா மாரி அண்ட் பிரகாஷ் உள்ள. பவர் பிளே முதல் ஓவரோட முதல் பந்து செகண்டில் பேட்ஸ்மேன் மாரி. ஷாட் அவுட் சைட் ஆஃபில் போட்ட பந்து கவர்ஸ் தலைக்கு மேலே ஒரு பவுண்டரி. வெல் பேட்டிங், பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணிருக்காருங்க பேட்ஸ்மேன். செகண்ட் பால் மறுபடியும் ஸ்டம்ப் லைனில் மிடானில் தட்டிட்டு ஒரு சிங்கிள். தேர்ட் பால் ஒரு ரீபால், மறுபடியும் ஒரு வைடிங்க. இந்த பால் ஒரு ரீபால், நல்ல யாக்கர் அவுட் சைடு ஆஃபில் சிங்கிள். ஃபோர்த் பால் ஒரு ஃபுல்டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு ஸ்கொயர் லெக்கில் பவுண்டரிக்கான வாய்ப்பா போயிடுச்சுங்க ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டுங்க பேட்ஸ்மேன் மாறி. பவர் பிளே முதல் ஓவரோட கடைசி ரெண்டு பந்து. ஆல்ரெடி இந்த ஓவரில் ரெண்டு பவுண்டரிஸ் வந்தாச்சு. நல்ல யாக்கர் லென்த்துங்க, ஒரு குயிக் சிங்கிளுங்க. கடைசி பந்து நல்லா வந்துங்க ஒரு டாட் பால். டாட் பாலில் ஓவர் முடியும். பவர் பிளே ஒரு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. Score 13. Power play second over போட நியூ பாலர் முத்துமணி உள்ள. முதல் பந்து ஒரு நோ பால், முதல் பந்து ஒரு ஃப்ரீ ஹிட். லாஸ்ட் பால் ஒரு ஃப்ரீ ஹிட்டுங்க, அதனால் கீப்பிங் கேட்ச் கிடையாது. ஓவரோட செகண்ட் பால் தூக்கி யாருக்காரு கேட்சுக்கான வாய்ப்பா தாண்டி போய் விழுந்திருக்கு. ஃபோருங்க. ஓவரோட தேர்ட் பால் ஒரு ஈஸி சிங்கிள். ஜஸ்ட் மிஸ், ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்கு. அம்பையர் ஒயிடு கொடுத்துருக்கு. இந்த பால் ஒரு ரீபால், நல்ல யாக்கர் பந்து திருப்பி விட்டுருக்காருங்க ஒரு பவுண்டரி. கடைசி ரெண்டு பந்து, நாலில் வந்து ஒரு டாட் பால்.
லாஸ்ட் பால் நல்ல பந்து, ஒரு டாட் பாலோட ஓவர் முடியுது. பவர் பிளே 2 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 24. பவர் பிளேயோட கடைசி ஒரு முதல் பந்து காலுக்குள்ளோடி வந்திருக்கு, ஒரு டாட். செகண்ட் பால், ஐயோ மறுபடியும் கால்லேயே விழுந்திருக்கு. ஆஹா, நல்ல த்ரோ, ஒரு சிங்கிள். தேர்ட் பால் தூக்கி விட்டுக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு. ஐயோ கேட்ச் எடுத்தாருங்க, நல்ல கேட்ச், நல்ல ஃபீல்டிங். பேட்ஸ்மேன் பிரகாஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காருங்க பவுலர். நியூ பேட்ஸ்மேனா மாரிமுத்து உள்ள. ஃபோர்த் பால் ஒரு டாட் பால். கடைசி ரெண்டு ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. ஒரு சிங்கிள், ஈஸி டூங்க. Slower one, dot ball. Dot பாலோட பவர் பிளே முடியுது. இன்னிங்ஸோட ஃபோர்த் ஓவர் போட போல முத்துமணி. முதல் பந்து முத்துமணி டு மாரி. சரி, அவ்வளோ போட்ட பந்து போயிருக்கு லாங் ஆனில், ஒரு பவுண்ட்ரி. ஓவரோட செகண்ட் பால், முதல் பாலே ஒரு பவுண்ட்ரி. இந்த பாலும் உள்ளே வச்ச பந்து தூக்கி ஆடிருக்காருங்க. ஃபீல்டு கையிலே போயிருக்கு, ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால், ஐயோ காலிலே விழுந்திருக்கு, ஒரு டாட் பால். ஃபோர்த் பால், ஆஹா ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரோட கடைசி ரெண்டு பந்து லாங் ஆன் ஃபீல்டு கையில் ஒரு சிங்கிள். ஓவரோட கடைசி பந்து டாப்பி வச்சு கேட்சுக்கான வாய்ப்பா. ஐயோ பவுலரால் போக முடியலங்க. ஈஸி டூ இங்கே, குட் ரன்னிங். 4 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 39. முதல் பந்து உள்ளே வச்ச பந்து தூக்கி ஆடிருக்காருங்க, வெளியில் போய் விழுந்திருக்கு, ஒரு சிக்ஸர். Well batting.
செகண்ட் பால், ஐயோ உள்ள வச்ச பந்து மறுபடியும் மிஸ் பண்ணிருக்காரு பேட்ஸ்மேன். ஒரு dot ball. Third ball once again மடக்கி யார் இருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா, ஃபீல்டு இருக்காரு. ஆஹா, ஃபீல்டில் பாலுக்கு வர முடியல. ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஒரு டாட் பால். ஃபோர்த் ஒன் ஒரு டாட் பால். ஒரு ஸ்லோயர் ஒன், ஒரு டாட் பால். ஃபர்ஸ்ட் பால், ஐயோ ஜஸ்ட் மிஸ். ஒரு டாட் பால். டாட் பால்ல ஓவர் முடியுது. மொதல் பால் 6 கொடுத்தாலும் அடுத்த 5 பால் நல்லா போட்டு கம்பா கொடுத்துருக்காருங்க பவுலர். வெல் பால். 5 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 46. இன்னிங்ஸோட ஆறாவது ஓவர் போட நியூ பவுலராக கணபதி உள்ள ஸ்ட்ரைக் நல்ல பர்சன் மாரிமுத்து. முதல் பந்து அவுட் சைடு ஆஃபில் போட்ட பந்து லாங் ஆனில் போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. செகண்ட் பால் ஆத்தாடி திடீர்னு வேகமாக வந்திருக்க பந்து. ஈஸி 2. ஷாட்டுங்க, தூக்கி இருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா, நல்ல பேக்கப்புங்க. ஈஸி 2 மறுபடியும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு சிங்கிள். கடைசி 2 ஸ்லோவாக தூக்கி போட்ட பந்து கவர்ஸில் ஆட்டுக்காரு. அங்கேயும் ஃபீல்டு இருக்கார், ஒரு மட்டுமே. கடைசி பந்து ஒரு ஒயிட் பால், ஒயிட் ப்ளஸ் சிங்கிளிங்க. கடைசி பந்து ஒரு ஃபுல் டாஸ் பால், லாங் ஆஃபில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடியுது. 6 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 56. இன்னிங்ஸோட ஏழாவது ஓவர் போட நியூ பவுலர் உள்ள வந்திருக்காரு. முதல் ரவுண்டு மேட்ச்சில் இவர் தான் 3 விக்கெட் எடுத்து அந்த டீமை ஜெயிக்க வச்சார். ஃபர்ஸ்ட் பால் ஃபுல் டாஸாக போட்ட பந்து திருப்பி விட்டுருக்காரு. ஃபைன் லெக்கில் போயிருக்கு. நல்ல ஸ்டாப்புங்க ஃபீல்டர். பவுண்டரி சேவ் பண்ணியிருக்காரு. ஈஸி 2.
செகண்ட் ஒன் ஸ்லோயராக போட்ட பந்து ஒரு டாட் பால். தேர்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்குங்க. ஃபீல்டு இருக்காரு, ஒரு மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் ஐயோ பந்து உடஞ்சி வச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ், ஒரு சிக்ஸர். அம்பையர் நோ பால் கொடுக்கல, ஒரு ஃபுல் டாஸ் பந்து தான். கடைசி ரெண்டு ஷாட்டுங்க. லாங் அவ்வளோ தூக்கி யார் இருக்காரு? ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்டு. ஈஸி 2 இங்க. ஓடியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க ரன்னு. கடைசி ஒரு பந்து ஷாட்டுங்க, ஒரு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங் பஸ் மாறி. 7 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 71 Solai Friends. கடைசி 3 ஓவருங்க. ஆல்ரெடி ஸ்கோர் 70 வந்தாச்சு. 90 போனாலே இந்த கிரவுண்ட் நல்ல ஸ்கோர். ஷாட் தூக்கி யார் இருக்காரு? கேப்பில் போயிருக்கு. பந்து 4 போகலங்க. ஃபீல்டு வந்திருக்காரு. ஈஸி 2. நெக்ஸ்ட் ஒன் ஐயோ திருப்பி முயற்சி ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லை. ஃபீல்டர் வந்திருக்காரு. மறுபடியும் 2. ஒன் செகண்ட் ஒரு ஸ்லோயர் பந்து, டாட் பால். அம்பையர் அவுட் கொடுத்துருக்காருங்க. வெளியிலேருந்து இப்போ தான் கூப்பிட்டாங்க, அதுக்குள்ள கிளம்பிட்டார் அண்ணே. நியூ பேட்ஸ்மேனா சதீஷ். ஓவரோட கடைசி 2 பந்து. ஸ்லோயரை தூக்கிப்பட்ட பந்து ஒரு டாட் பால். கடைசி பந்து ஃபைனலுக்குள்ள போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பா? ஃபீல்டர் ஓடி எடுத்துக்காரு. நல்ல ஃபீல்டிங்க. ஈஸி 2. 8 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 77. இன்னிங்ஸோட கடைசி 2 over. 9th over first ball ஒரு டாட் பால். செகண்ட் பால் ஷாட்டுங்க. ஃபுல் ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் இருக்காரு. ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் ஐயோ ஃபுல்டாஸாக போட்டுருக்காரு. ஒரு டாட் பால். கடைசி பால் உள்ள வச்ச பந்து மிட் விக்கெட்டில் போயிருக்கு. ரெண்டாவது ரன்னுக்கான முயற்சிங்க. ஈஸி 2 குட்ரணை.
தூக்கி விட்டுருக்காருங்க, கவர்ஸாக போயிருக்கு. அங்கேயே ஃபீல்டு இருக்காருங்க. மறுபடியும் ஈஸி டூ ரெண்டு ரெண்டாக ஓடி எடுத்திருக்காங்க சோலை ஃப்ரெண்ட்ஸ் அணியினர். நல்ல ரன்னிங்க. ஓப்பனிங்கில் இருக்கிற பர்சன் மாறி 9 ஓவர் முடியுது. கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்காரு. Well play. 9 over கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 82. இன்னிங்ஸோட கடைசி ஒரு ஃபர்ஸ்ட் பால் கணபதி டு மாறி. மறுபடியும் ரெண்டு ரன்னுங்க. நல்லா ரன்னிங். செகண்ட் பால் ஒரு ஃபுல் டாஸ் பால் எடுத்து ஆடிருக்காரு. கேட்சா? ஐயோ, ஒன் பிச்சில் ஒரு பவுண்ட்ரி. அம்பர் நோ பால் கொடுக்கல. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, லாங் ஆனில் போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. ஃபுல் டாஸ் பால் எஜ்ஜு பட்டு தெரிச்சிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. 4 யாக்கர், ஒரு டாட் பால். லாஸ்ட் பால் இறங்கி ஆட முயற்சி பண்ணி பால் மிஸ் பண்ணுறாரு. டாட் பாலில் ஓவர் முடியுதுங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சோலை ஃப்ரெண்ட்ஸ் 10 ஓவர் முடிவுக்கு 93 அடிச்சிருக்காங்க. 11 ஸ்டார் மானசேரி இந்த மேட்ச் வின் பண்ண 94 அடிக்கணும்.
ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச சோலை ஃப்ரெண்ட்ஸ் 10 ஓவருக்கு 93 அடிச்சிருக்காங்க. டார்கெட் 94 டிஃபெண்ட் பண்ண வந்திருக்காங்க. டிஃபெண்ட் பண்ண முடியுமா? டார்கெட் 94 சேஸ் பண்ண 11 ஸ்டார் மானசேரி அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விஜயபாண்டியன் அண்ட் சதீஷ் உள்ள. ஃபர்ஸ்ட் ஓவர் போட போல சுரேஷ் உள்ள. முதல் பந்தே விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் சதீஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. கிராஸ் ஆட முயற்சி பண்ணி முதல் பந்தே தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நல்ல போலிங் போல சுரேஷ். முதல் பந்தே ஒரு பெரிய break through. New batsman Muthumani ஸ்ட்ரைக்குங்க. அவரோட செகண்ட் பால் நல்லா சாட்டுங்க, அடிச்சு விட்ருக்காரு. மிட் விக்கெட்டில் போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பா. ஈஸியாக 2 ரன். நல்லா ரன்னிங். அவரோட தேர்ட் பால் ஒரு டாட் பால், ஒரு டாட் பால். அவரோட ஃபிஃப்த் பால் நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்ருக்காரு. சிக்ஸுக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்டரி ஹைட் தாங்க இருந்துச்சு, டிஸ்டன்ஸ் கிடைக்கல. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முத்துமணி.
அவரோட கடைசி பந்து சுரேஷ் டு முத்துமணி. ஃபுல்டாஸ் வந்து ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் 7, ஒரு விக்கெட். செகண்ட் ஓவர் போட பவுலர் மாரிச்செல்வம் இல்லை. செகண்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் ஒரு டாட் பால். ஃபுல் டாஸ் வந்து அடிச்சு விட்ருக்காருங்க, ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஒரு பவுண்ட்ரிங்க ஸ்கொயரில் இறங்கி ஆட்டிருக்காரு. லாங் ஆனில் இருக்கு ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால் மாறிச்சு விஜயபாண்டி. நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல ஷாட்டுங்க, மீண்டும் அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்ருக்காரு ஸ்கொயர் லெக் ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க பேட்ஸ்மேன் விஜயபாண்டி பேட்டிலேருந்து நல்ல பேட்டிங். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் லெக் பைஸ் மூலமாக. பவர் பிளே ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 21, ஒரு விக்கெட். பவர் பிளே கடைசி போட அப்புறம் சுரேஷ்ல Suresh to Vijayapandi. Third over first ball நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்ருக்காரு. நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் நல்ல ஷாட்டுங்க, ஸ்லாட்டில் வந்த பந்து அடிச்சு விட்ருக்காரு வெளியே ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முத்துமணி. இன்னிங்ஸோட முதல் சிக்ஸருங்க. மீண்டும் நல்லா ஷாட்டுங்க மிட் விக்கெட்டில் ஒரு பவுண்ட்ரி. மேட்சை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சைடு இழுத்துக்கிட்டு இருக்காங்க பேட்ஸ்மேன் முத்துமணி. ஒரு ஃபோர்த் பால் அடிச்சு விட்ட பந்து ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல ஷாட்டுங்க, மீண்டும் ஷார்ட் பிச்சில் போட்ட பந்து ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க பேட்ஸ்மேன் முத்துமணி பேட்லேருந்து. அவரோட கடைசி வந்து மீண்டும் உள்ள வந்த பந்து அடிச்சு விட்டுருக்காரு விக்கெட்டா. அங்கே ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முத்துமணி. அவரோட பேட்லேருந்து ரெண்டாவது சிக்ஸர் இன்னைக்கு டேல. 3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 42. ஒரு போட பவுலர் கண்ணன் உள்ள கண்ணன் டு விஜயபாண்டி. ஏற்கனவே 42 பேருங்க ஸ்கோரு. ஒரு நிப்பாட்டு வர பவுலர் கண்ணன். மீண்டும் அடி தொடர்றாங்க. ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. அவரோட முதல் பந்து ஒரு பவுண்ட்ரி. அவரோட second ball wide plus boundary.
ஏய் உன் காலில் கூட விடுவேன், தயவு செஞ்சு பின்னாடி நின்று பந்த புடினேன்.
Ball போன 5 ரன்னுங்க. Wide plus boundary. மீண்டும் ஒயிடுங்க. பேக் டு பேக் ஒயிட்ஸ் plus அந்த பவுலா ஒரு பால் எட்ஜ் மூலமாக பவுண்டரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்டரி, பேக் டு பேக் பவுண்டரிஸுங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முத்துமணி விஜய் பாண்டி அவரோட பேட்லேருந்து உள்ள ரெண்டாவது பவுண்டரிங்க. பேட்ஸ்மேன் விஜய் பாண்டி நல்ல பேட்டிங். மீண்டும் நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. கவர்ஸில் கேப்பில் போயிருக்கு. நல்ல ஃபீல்டிங்கை தடுத்துருக்காரு. ஈஸியாக 2 ரன். போன பால் 2 ரன். மீண்டும் அடிச்சு விட்டுருக்காருங்க. கேப்பில் எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங். ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல டேக்கனுங்க. பேட்ஸ்மேன் விஜய் பாண்டி தன்னோட விக்கெட்டை இழந்திருக்காரு கேட்ச் மூலமாக. நல்ல பேட்டிங்க. நியூ பேட்ஸ்மேன் கணபதி ஸ்ட்ரைக்குங்க. ஸ்கோர் நல்லா போயிட்டு இருக்க நேரத்தில் பவுலர் கண்ணன் ஒரு பிரேக் எடுத்து கொடுத்துருக்காரு. New batsman strike. இந்த மொதல் பாலே பெரிய சைடு முயற்சி சரியாக மாட்டலை. ஒரு சிங்கிள் முடிஞ்சதுனால ஒரு ரீபால். பேட்ஸ்மேன் கணபதி ஆன் ஸ்ட்ரைக். நல்ல ஷாட்டை அடிச்சு விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? நல்ல டேகனுங்க. வந்த முதல் பாலும் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு பவுலர் கணபதி. அடுத்தடுத்து 2 விக்கெட்டுங்க பவுலர் கண்ணன். 4 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 62ங்க. 11 ஸ்டார் மானகசேரி. 11 ஸ்டார் மானகசேரி இந்த மேட்ச் என்ன 36 பாலுக்கு 32 அடிக்கணுங்க. 32 அடிக்கணும். அடிக்க முடியுமா? பேட்ஸ்மேன் முத்துநான் ஸ்ட்ரைக் இந்த ஓவரில். அஞ்சாவது ஓவர் போட பவுலர் சில தெருவில் சில முத்துமணி. அஞ்சாவது ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஷாட்டுங்க. முதல் பந்தை அடிச்சு விட்டுருக்காரு. ஈஸியாக 2 ரன்னுங்க. நல்ல ரன்னிங். அவரோட செகண்ட் பால் ஒரு டாட் பால். அவரோட தேர்ட் பால் ஒரு டாட் பால். அவரோட நெக்ஸ்ட் பால் தூக்கி விட்டுருக்காருங்க எக்ஸ்ட்ரா கவர்ஸில். ஒரு சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் பெரியசாமி ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். நல்ல போலிங். ஒரு டாட் பால். 11 ஸ்டார் மானகசேரி இந்த மேட்ச் என்ன 30 பாலுக்கு 29. பாலுக்கு பால் தாங்க இருக்கு. ஆறாவது போட இவ்வளோ மார்ச்சிலும் இல்லை. நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு. கேப்லையா? இல்லைங்க.
ஈஸியாக 2 ரன். ஒரு செகண்ட் பால், ஒரு டாட் பால். ஒரு next ball white ball, white plus single. சாரிங்க, சிங்கிள் தாங்க. ஒரு நெக்ஸ்ட் பால் மாரிச்சலம் டு பெரியசாமி. ஆஹா, தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? கேட்ச் மிஸ்ஸுங்க. ஈஸியாக 2 ரன். ஒரு ஃபிஃப்த் பால் தட்டி விட்ருக்காருங்க. கவர்ஸில் போயிருக்கு. ஈஸியாக 2 ரன்னுங்க. நல்லா ரன்னிங்க. ஒரு கடைசி பந்து அடிச்சு விட்டுருக்காருங்க. லாங் ஆனில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது. 24 பாலுக்கு 21 அடிக்கணுங்க. 4 ஓவருக்கு 21 அடிக்க முடியுமா? எல்லாரும் போட போலர் பிரகாஷ் உள்ள. எல்லாரும் ஃபஸ்ட் பால் முதல்ல பந்தை வீசி விட்ருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல போலிங். ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் மீண்டும் வீசி விட்ருக்காரு. மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. நல்ல பேட்டிங். ஒரு டாட் பால். நல்ல போலிங். ஆஃப் சைடு ஆஃபில் போட்ட பந்து. ஒரு டாட் பால். மீண்டும் ஒரு டாட் பாலுங்க. ஒரு கடைசி பந்து ஒரு dot ball. Dot ball over முடிவுக்கு வருது. 18 பாலுக்கு 13 அடிக்கணுங்க. ஸ்கோர் 81. ஓவரில் மேட்ச் முடிப்பாரா பேட்ஸ்மேன் முத்துமணி? சேலா டு முத்துமணி. ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் நல்ல சட்டுங்க தட்டி விட்டுருக்காரு. 2 ரன்னு காலிங்க. 2 ரன் கிளியர் பண்ணுவாங்களா? ஈஸியாக 2 ரன். நல்ல ரன்னிங். ஒரு தேர்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு dot ball. New batsman Karuppasamy strike. ஒரு ஃபிஃப்த் பால் ஒரு டாட் பால். அவரோட கடைசி பந்து நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்ருக்காரு. 2 ரன்னு கணக்காளிங்க. ஒரு சிங்கிள். ஸ்கோர் 84ங்க 8 ஓவருக்கு. 12 பாலுக்கு 10 ரன் அடிக்கணும். இந்த ஒரு போட போல பிரகாஷ்ல, பிரகாஷ் டு கருப்பசாமி. 12 பாலுக்கு 10ங்க. பாலோட 2 ரன் கம்மியாக தான் இருக்குது. மேட்ச் ரொம்ப க்ளோஸாக போய்கிட்டு இருக்கு. 12 பாலுக்கு 10 ரன் அடிக்க முடியுமா? பேட்ஸ்மேன் கருப்பசாமி அண்ட் பெரிய சாமி உள்ள 2 சாமி உள்ளே இருக்காங்க. இந்த ஒரு ஃபஸ்ட் பால் பிரகாஷ் டு கருப்பசாமி. நல்ல ஸ்டாப்புங்க, ஒரு சிங்கிள். போட நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். உன்னோட தேர்ட் பால் மீண்டும் நல்ல போலிங்க, நல்ல ஃபீல்டிங்க. Back to back balls. நல்ல ஷாட்டுங்க, மேலே ஏற்றிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. 2 பால் இருக்குங்க இந்த ஓவரில். No ball, no ball plus single தாங்க. ஒரு விக்கெட் வேறு, ரன் அவுட் வேறு. இது ஒரு ஃப்ரீ பாலுங்க. ஃப்ரீட்டை பனிஷ் பண்ணார் பேட்ஸ்மேன் பெரியசாமி. இன்னும் 3 ரன் அடிக்கணும் அந்த மேட்ச் வின் பண்ணுறதுக்கு. இது ஒரு ஃப்ரீ பால் அடிச்சு விட்ருக்காருங்க. ஈஸியாக 2 ரன். நல்ல ரன்னிங்க. Score sir level. உன்னோட கடைசி பந்து தூக்கி விட்ருக்காரு. கேட்சா, நல்ல டேக்கனுங்க. விக்கெட் இழந்திருக்காரு பேட்ஸ்மேன் பெரியசாமி. 6 பாலுக்கு 1 ரன் அடிக்கணுங்க. முடிச்சு விட்டாருங்க. ஒரு பவுண்டரி. பவுண்டரியோட மேட்ச் வின் பண்ணுறாங்க. Match won by 11 star Managaseri. இன்னிங்ஸோட கடைசி ஒரு முதல் பந்து மேட்சை ஜெயிச்சிருக்காங்க. டார்கெட் 94 ஈஸியாக சேஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த ரீச்சை போட்டு விடுவாருப்பா.
Man of the match.
சாயந்தரம் ரீச்சு குச்சிட்டு போய் அந்த இது.